வணக்கம் லிங்கோ லேர்னர்ஸ். என்னுடைய ஜாப்பனீஸ் ஜேர்னியில் நான் படிக்கும்போது உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சில வாக்கியங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். Choose the meaning of the underlined word. First அதை படிக்க ட்ரை பண்ணலாம். கோரேவா, கொரேவா ஃபுராயின்ஸு நோ, ஃப்ரான்ஸு நோ ரே சு தோ ராயின் ரெஸ்டாரண்ட் தேஸ். கொரேவா ஃப்ரான்ஸுனோ ரெஸ்டாரண்ட் தேஸ். கொரேவானா இங்கே, கொரே சொரே அரே, கொக்கோ சொக்கோ அசோக்கோ மாதிரி கொரே. இது ஃப்ரான்ஸுடைய ரெஸ்டாரண்ட். அப்போ ரெஸ்டாரண்ட் தான் சரியான பதிலாக இருக்கும்.
レストラン、レストラン。
ரெஸ்டாரான்.
切符、切符。
கிப்பு, கிப்புன்னா டிக்கெட்டு, எனக்கு ஞாபகம் இருக்குது.
切符。ノート、
நோத்தோ, நோ, இதான் நோ, எலாங்கேட்டடாக வருது. அதாவது இழுத்து சொல்கிறோம் இல்லையா, நெடில் சொல்லுவோமா, நோத்தோ.
ノート。
அடுத்தது ஃபஸ்ட்டு லெட்டர் என்னன்னு எனக்கு ஞாபகம் வரல, ஆனால் அடுத்தது தெரியுது. ராசு நீ, என்னமோ ராசு நீ, இது காஞ்சி போட்டிருக்காங்க. ஜின் இமாஸ் உமனா கிளாஸ் ரூமா செவன். ஆ இது வந்து செவனுடைய காஞ்சி, கரெக்டு. செவனுடைய காஞ்சி இதுக்கு என்ன சொல்லுவோம் மறந்துடுச்சு. ஆனால் இது ஏழுன்னு மட்டும் தெரியுது. ஏழு ஜின், ஏதோ ஏழு மக்கள் வந்து இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. ராசு குராசா, அது கூ இல்லை, அது வந்து கராசு, கிராஸு, கிளாஸு. ஆ சரி சரி, கா கா ராசு, கிராஸு நீ கிளாஸில், கிளாஸில் ஏழு பேர் இருக்காங்க. அப்போது அது ஏழு தான். ஆனால் அந்த காஞ்சியோடைய அர்த்தம் என்னன்னு, நானா, நானா ஜின் இமாஸ், அதுதானே இங்கே இருக்குது.
七。
ஆமாம், நானா நின்னு, சரி சரி, நானா நின்.
あります。
அரிமாஸ்னா இரு, இமாஸ் அரிமாஸ், இமாஸ்னா இருக்கிறது, அரிமாஸ்னா இருக்கிறான். இதோ இருக்கு அரிமாஸ்.
あります。
ஓ, இருக்கிறதா? இமாஸ்னா தான் மக்களுக்கு சொல்லுவோம். உயிர் உள்ளத்துக்கு வந்து இமாசும், உயிர் அற்ற பொருட்களுக்கு அரிமாசும். குருமாகா அரிமாஸ். ஆமாம், குருமாகா அரிமாஸ். குருமா இருக்கிறது, கார் இருக்கிறது, கா அரிமாஸ். பரவாயில்ல, ஞாபகம் இருக்குது. ரொம்ப வருஷம், ரொம்ப மாதம் ஆச்சு நான் இதை டச்சு டச்சு விட்டுடுச்சு. இது காஞ்சி வந்துடுச்சு. இந்த காஞ்சி என்னவா இருக்கும்? ஓ, இது வந்து தபேமாஸ், தாவுடைய காஞ்சி. ஏதோ சாப்பிட்றாங்க. டேஷ் ஓ தபேமாஸ். எரேசர் சாப்பிட மாட்டாங்க, குட் இல்லை, வெஜிடபிள். அப்போனா இது வந்து வெஜிடபிளுக்கு என்ன, பழங்களுக்கு காய்கறிகளுக்கு நிஹோங்கோல என்ன? இது வந்து தபே மாஸ். என்னுடைய மகனை வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. இது தபே மாஸ். வெஜிடபிளுக்கு நிஹோங்கோல என்ன சொல்லுவோம்? எசாயி தக் தபே மோனோவா? ஆஹா,
野菜。
எஸ்ஐ சரியாக சொல்லிட்டேன் பார்த்தியா? நான் ரொம்ப மாதம் ஆச்சு, எனக்கு ஞாபகமே இல்லை. அது முன்னாடி படித்தது வெறித்தனமாக N four N four N த்ரீக்கு படித்தேன், அப்புறம் விட்டாச்சு. அடுத்த வாக்கியம் எசாஷி.
優しい。
எசாஷினா கை இல்லை, கைனா தேன் வரும். எசாஷினா எளிதாக.
優しい。
எசாஷி கொனோ மோந்தாய், கொனோ மோந்தாய் வா எசாஷி தேஸ். மோந்தாய்னா இந்த யூனிட்டா, யூனிட்னு நினைக்கிறேன். இதை பார்க்கலாம். கொஸ்டின், இந்த கேள்வி. கொனோ மோந்தாய் பிரஷ்னன்னு ஹிந்தியில் சொல்லுவோமே.
デパート。
தெப்பாத்தோ, தே இதான் தே பாத்தோ, கத்தகானால எழுதியிருக்காங்க.
デパート。
தெப்பாத்தோவா ஆச்சிராதேஸ், அச்சிராதேஸ், அச்சிரா அந்த பக்கமாக இருக்கு. அடுத்தது arrange the words from letter. இது என்னது? நான், இது வந்து நான் டைமை சொல்லுதுன்னு நினைக்கிறேன். இது என்னமோ இப்போ இது நான் ஃபர்ஸ்ட் போட்டுருவோம். நான், இது கு சி, இது வந்து கத்தகானால இருக்கு ரா, இதனால இது வராது, இந்த இதுவும் வராது. அப்போ நான், நான் புன் எத்தனை நிமிஷம்? சூப்பர். நான் புன், நான் புன் ட்ரை பண்ணலாமா? கரெக்ட்.
何分。
இருங்க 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 இருங்க, அதோட இது படிச்சு பார்த்தோம். அங்கே கீழே சென்டென்ஸ் கொடுத்துருக்கு இல்லையா? அது இப்போ மரத்தோடைய காஞ்சி, மரத்தோடைய காஞ்சி எனக்கு ஞாபகம் இருக்குது. மரம் வந்து இங்கே வந்து ஒரு நிலம், மண், மண்ணுலேருந்து இப்படி மரம் வந்து முளைச்சி வருது. இதுதான் மரத்துடைய காஞ்சி இல்லையா?
இப்படியா?
木。
கரெக்டாக. ஓ, நடுவில் ஒன்று மறந்தாச்சு, இப்படி போடணும். சரி சரி சரி, நான் போட்டது இங்கே இங்கே ஒன்று இப்படி வந்திருக்கணும். ரைட்டு, இப்போ இதோடைய எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். நிவா, நிவா நீ கி கா தக்சான் அரிமாஸ். நிவா நீ, நிவானா எந்த இடம்? ரிவரா? நிவா கார்டன். ஓ, நீ வானா கார்டன், கார்டனில் நிவா நீ கி கா மரங்கள், தக்சான் அரிமாஸ் நிறைய இருக்கிறது. தக்சான். இன்னும் ரெண்டு மட்டும் படிக்கலாம். இது என்னவா இருக்கும்? கொஞ்சம் எழுந்துக்கோங்க. இது என்னமோ ஜின்.
தரையில உட்காரு.
ம் இது நோ ஆ ஒத்தொக்கோனோ ஹித்தோ, ஒத்தொக்கோனோ ஹித்தோ ஒன்னானோ ஹித்தோ அப்படின்னு வரும். ஒத்தொக்கோனோ ஹித்தோ அப்படிங்கிறது குழந்தை. ஒத்தோகோனோ ஹித்தோ, ஒத்தோகோ அப்படின்னா பையன், ஒன்னானா பொண்ணு. பையன் குழந்தை, பெண் குழந்தை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது ஒத்தோகோனோவா ஒன்னானோவா? இது ஒன்னானோ, ஒன்னானோ ஹித்தோ, ஒன்னானோ ஹித்தோ. இது ஜின்னுன்னு கூட சொல்லுவோம். ஊர்லேருந்து வரும்போது இது ஜின்னுன்னு சொல்லுவோம். மனிதர்களுக்கு நார்மலாக சொல்லும்போது இது ஹித்தோன்னு சொல்லுவோம். செக் பண்ணலாமா?
女の人。
one ஒன்னானோ ஹித்தோ, ஹித்தோ வந்து ஹித்தோங்கிற மாதிரி வரும். ஒன்னானோ ஹித்தோ அதாவது பெண், உமன். இது பெண். ஒன்னானோ ஹித்தோ கா எக்கிதே மத்தே இமாஸ். ஒன்னானோ ஹித்தோ, ஒன்னானோ ஹித்தோ கா எக்கிதே, எக்கினா ரயில்வே ஸ்டேஷனில் ஏதோ இருக்குது காஞ்சி. மத்தே இமாஸ், மத்தே இமாஸ்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, காத்து கொண்டு இருக்கிறார்கள். ரைட்டு, இதோடைய போதும். அடுத்ததை வந்து அப்புறமா ப்ராக்டிஸ் பண்ணலாம். யொக்கு, யொக்குன்னா யொக்கு இப்போ நினைக்கிறேன், இல்லை கேர்ஃபுல்லிவா?
よく。
யோக்கு, யொக்கு தவே தே, கேர்ஃபுல்லாக சாப்பிட்டா. யொக்கு நெருகோதோ கா தாய் ஜி தேஸ்.
தாய் தாய்ஜி தேஸ் முக்கியமானது. யொக்கு தபேத்தே கேர்ஃபுல்லாக சாப்பிட்றதும், யொக்கு நெரு நேரு கோ நெருக்கோ தோ கா தாய்ஜி தே தேஸ் சாப்பிட்றதும் நல்லா தூங்குறதும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கு.
என்னப்பா நறுவ நறுவையா?
ரைட், இதோட நம்ம இப்போ நிறுத்திக்கலாம். மீதி அப்புறமா திரும்பி படிக்கலாம்.